அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் முக்கியமாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். இது நான் காலையிலேருந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சாரதாவை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரே வழி நம்மளோட அத்தை மட்டும்தான். குமரனோட அம்மா. அவங்க பேசுனா மட்டும்தான் அவங்க ஆஃப் ஆவாங்க. மற்ற யார் பேசினாலும் ஆஃப் ஆக மாட்டாங்க. பாட்டியெல்லாம் தூக்கி சாப்பிட்றாங்க இந்த சாரதா. அப்போ விஜயோ விஜய்கிட்ட வந்து சா அதாவது குமரனோட அம்மா பேசும்போது எவ்வளோ நிதானமாக எவ்வளோ சாந்தமாக பேசுனாங்க. மொதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஃபைட், ஏ விட்றா குமரா வாடா போய் என்னன்னு கேட்போம் அவனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னப்பா நான் உன் மேலே நல்லா மரியாதை வச்சுருந்தேன், நீ வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு விஜய், அம்மா நான் காவேரியோட வாழ்கிறதுக்கு ரெடி, அவங்க தான் அனுப்ப மாட்றாங்க, நீங்கள் பேசி என்ன அவளோட அவளை வந்து என்னோட வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறாரு. அப்போ அவங்க மைண்ட் செட்டே மாறுது. இப்போ இவளுக தான் ஏதோ பண்ணுறாளுக அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க சாந்தி. அதை வந்து தான் இப்போ காவேரி கிட்ட அவங்க வீட்டில் எல்லோரும் இருக்கும் போதே வந்து சொல்கிறாங்க, அந்த பையன்கிட்ட நான் இப்போ பேசிட்டு தான் வர்றேன், நீங்கள் தான் ஏதோ பண்ணுறீங்கடி, என்னடி பண்ணுறீங்க, என்னடி நடக்குது உங்களுக்குள்ளே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சாரதாவுக்கு சாக்கு ஆகுது. உண்மையாகவே அத்தை வந்து இருக்கணும், இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவங்க மட்டும்தான் வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க, வேறு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ அந்த இடத்துல வந்து இந்த இப்போ தாலி மேட்ரு அவங்க தான் வெளியே இழுத்தாங்க. தாலி இவ்வளோ நாளாக காவேரி போட்டிருந்தாங்க, அதை பற்றி யாருமே பேசலை இல்லையா. இப்போ அத்தை வந்து கேட்குறாங்க, காவேரியோட அத்தை, அவன் வேணான்னு சொல்லிட்டு இங்கே இருக்க, தாலியை மட்டும் ஏன் போட்டுக்கிட்டு இருக்க, அவன் தாலியவும் கலத்தி கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண பண்ண தான் வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் பவர் அதிகமாகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் மக்களே. சரிங்க.